ஐபிஎல்ல நேற்று ஒரு சூப்பர் சண்டே, ரெண்டு சூப்பரான மேட்சஸ் வந்து இருந்தது. முதல் போட்டி பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு இந்த இரண்டு அணிகள் மோதினாங்க. இதில் டாஸ் வின் பண்ண பெங்களூரு அணியினுடைய கேப்டன் ஃபாப் டூப்ளசி பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். கொல்கத்தா அணிக்கு ஓப்பனர்ஸாக பார்த்தோம் அப்படின்னா Phil Salt and Sunil Narine ரெண்டு பேரும் களமிறங்கினாங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் பத் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியோட நிலைமையை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டோட நிலைமை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போது எக்ஸாமுக்கு போகும்போது நம்ம ஒரு கொஷின் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனால் அங்கே வேறு ஒரு கொஷின் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் நேற்று வந்து அவங்க கன்ஃபியூஸ் ஆனாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாக ஃபார்ம்லேயே இல்லாத தூங்கிட்டு இருந்த சுனில் நரேனை கடைசியாக பெங்களூரில் நடந்த ஆர்சிபி மேட்ச்சுக்கு எதிராக தான் அவங்க வந்து ஃபார்முக்கு கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ஆர்சிபியோட பவுலிங் வந்து ரொம்பவே சுமாராக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நேற்று அவரும் சிறப்பாக விளையாடுவார் அப்படி சொல்லி எதிர்பார்க்கும் பொழுது சுனில் நரேனுக்கு எதிராக சூப்பரான ஒரு பிளானோட வந்திருந்தாங்க ஆர்சிபி. ஆனால் அவுட் ஆஃப் the syllabus மாதிரி நேற்று வந்து பர்ஃபார்ம் ஆனது அப்படின்னா பில் சால்ட் தான். தொடக்கத்திலேயே ஆர்சிபி அணியினுடைய அந்த பந்து வீச்சை வந்து நாலாபுரமும் செதற விட்டார். பவர் பிளேவே ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. அதுவும் குறிப்பாக லோக்கி ஃபெர்கூசனோட ஒரே ஓவரில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ரன்கள்லாம் கூட அடித்து அமர்கலப்படுத்தினார் அவர். பதினாலு பந்துகளில் நாற்பத்தி எட்டு ரன்கள், ஏழு பவுண்டரி, மூணு சிக்ஸஸோட ரொம்பவே சிறப்பாக விளையாடினார் பில் சால்ட். ஆனால் அவரோட விக்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாவது ஓவரில் எடுத்து கொடுத்தாரு முகமது சிராஜ். முகமது சிராஜ் நேற்று பவர் பிளேயில் மூணு ஓவர் போட்டாலும் இருபது ரன்கள் தான் கொடுத்தாரு. ஒரு விக்கெட், முக்கியமான விக்கெட், அதுவும் டேஞ்சர்மேன் பில் சால்ட்டோட விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. பட் ஓவராலாக பார்த்தோம்னா டெத் ஓவரில் அவரோட ஒரே ஓவரில் இருபது ரன் போயிடுச்சு. அதனால நாலு ஓவரில் நாற்பது ரன் கொடுத்துட்டாரு அப்படி சொல்லலாம். சிராஜ் வந்து ஒரு பக்கம் விக்கெட் எடுத்து கொடுத்தா இன்னொரு பக்கம் சுனில் நரேனை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணது அப்படின்னா அது கண்டிப்பாக யாஸ் தயால். அவருக்கு வந்து ஷார்ட்டர் லென்த்லேயே பால் போடலை, எல்லாம் ஃபுல்லர் லென்த் பாலே போட்டார். டோ க்ரஷர்னு சொல்லலாம். ஒரு பந்து கரெக்டாக அவரோட கால் விரலில் கூட அடிச்சது. ஸோ அந்த மாதிரி போட்டாலும் நல்லாவே ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஆறாவது ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா சுனில் நரேன் அண்ட் அங்கிரிஷ் ரகுவன்சி இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்து கொடுத்தாரு யாஸ் தாக்கூர். ஆனால் டெத் ஓவரில் ரெண்டு ஓவர் வழக்கம் போல் யாஸ் தயால் வந்து பவர் பிளேயர் நல்லா போட்டாலும் டெத் ஓவர்ஸில் ரொம்பவே ரன் வந்து கன்சீட் பண்ணுறாரு. நேற்றும் அது நம்ம பார்த்தோம். ஒட்டுமொத்தமாக நாலு ஓவரில் ஐம்பத்தாறு ரன்களை விட்டு கொடுத்துட்டாரு சொல்லலாம். ஸோ அடுத்து வந்த வெங்கடேஷ் ஐயர் பெருசாக நிலச்சி நிற்கல. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு பொறுமையான நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. நேற்று நேற்று கொஞ்சம் வந்து நல்ல ஸ்கோர் போயிட்டு இருக்கும்போது இவர் கொஞ்சம் கேம் வந்து ஸ்லோ டவுன் பண்ணுறாரோ அப்படின்னு இருந்தது. ஆனால் இந்த மாதிரி விக்கெட்ஸ் தொடர்ந்து இழக்கும் போது ஒரு கேம் வந்து ஸ்டடி பண்ணாருன்னு சொல்லலாம். முப்பத்தாறு பந்தில் ஏழு ஃபோர் ஒரு சிக்ஸோட ஐம்பது ரன்கள் வந்து சேர்த்து கொடுத்தாரு. அண்ட் இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் வெங்கடேஷ் ஐயர் ரெண்டு பேரோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தது ஆர்சிபிக்கு பார்த்தோம் அப்படின்னா கேமரூன் கிரீன். கேமரூன் கிரீனை வந்து அவங்க ஒரு ஒரு நல்ல ஆல்ரவுண்டராக இருந்தாலும் பேட்டிங்காக ரொம்பவே நம்புறாங்க ஆர்சிபி. பட் அவரோட பேட்டில் இந்த சீசனில் இது வரைக்கும் பெருசாக வந்து ரன்ஸ் வரல. பட் நேற்று பந்து வீச்சில் அட்டகாசமாக போட்டார்.
நாலு ஓவரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தைந்து ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு முக்கியமான விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கேகேஆருடைய மிகப்பெரிய பலம்னா மிடில் ஆர்டரில் இருக்கக்கூடிய Rinku Singh and Andre Russell இவங்க ரெண்டு பேர் தான். பட் நேற்று இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ண முடியல. ரிங்கு சிங் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் பண்ணாலும் கூட ஒரு சிக்ஸர் அடிச்சுட்டு அடுத்து அவுட் ஆயிட்டாரு. ஆனால் ரசலால் நேற்று ரசல் தி மசில்னு சொல்லுவோம், பட் நேற்று ரசல் மட்டும் தான் இருந்தார். அவரோட மசில் பார்க்க முடியல, ஒரு சிக்ஸர் கூட அவரோட பேட்லேருந்து வரல, அந்த அளவுக்கு போட்டாங்க. ஆனால் மற்ற பேட்ஸ்மேன்ஸ் பார்த்தா குறிப்பாக கடைசி கட்டத்தில் ரமன்தீப் சிங் அட்டகாசமாக விளையாடினார். நேற்று ரெண்டு பவுண்டரி ரெண்டு சிக்ஸர்ஸோட கடைசியில் கேகேஆருக்கு வந்து அந்த இழந்த மொமெண்டமை திரும்பவும் கொண்டு வந்து கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஸோ இவரோட அந்த கடைசி நிமிஷம் கேமியோனால பார்த்தோம் அப்படின்னா கேகேஆர் இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி இருபத்தி இரண்டு ரன்கள் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஸ்கோரை வந்து ஆன் போர்ட் பண்ணாங்க. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா தொடக்கம் வந்து நல்லாவே இருந்தது நேற்று கேகேஆரோட பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். பில் சால்ட் அட்டகாசமாக தொடங்கினார். பட் சுனில் நரேன் வந்து கொஞ்சம் சொதப்பினாலும் மிடில் ஆர்டரில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கேம் ஸ்லோ டவுன் ஆச்சு. பட் கடைசி வரைக்கும் அதை கொண்டு போகலான்னு நினச்சி ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு ஃபிஃப்டி வந்து அடிச்சு கொடுத்தாரு. பட் அவருக்கு அடுத்தபடியாக Rinku Singh and Andre Russell ரெண்டு பேரும் ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ரன்கள் தான் அடிச்சு கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தோன்னா ரமன்தீப் சிங் ஒன்பதே பந்துகளில் இருபத்தி நாலு ரன்கள் அடிச்சார். ஸோ இதனால் இரநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஸ்கோர் அவங்களால போஸ்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி அணி நல்லாவே அவங்கள வந்து கேகேஆரை வந்து கட்டுப்படுத்தினாங்க. பட் கடைசி கட்டத்தில் டெத் ஓவர்ஸில் ரொம்பவே சுமாரான ஒரு பந்து வீச்சுன்னு சொல்லலாம். கடைசி கட்டத்தில் நிறைய ரன்ஸ் வந்து ஆர்சிபி வந்து லீக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீசனில் பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபியோட பவுலிங் தான் ரொம்பவே போராக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க அவங்களோட பந்து வீச்சு ரொம்பவே சுமாராக தான் இருக்குது. நேற்று பார்த்தோம் அப்படின்னா இரநூறு ரன்களுக்கு மேலே கொடுத்தாங்க இல்லையா? ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் வேர்ல்டு லெவல்லே பார்த்தோம் அப்படின்னா ஒரு டீம் அதிகமான முறை இரநூறு ரன்களுக்கு மேலே ரன்ஸ் விட்டு கொடுக்குறாங்கன்னா அது ஆர்சிபி தான். இது வரைக்கும் இருபத்தி ஒன்பது முறை வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மொதல் இடத்துல இருக்காங்க, ஒரு மோசமான சாதனை படைச்சிருக்காங்க ஆர்சிபின்னு சொல்லலாம். ஸோ ஆனாலும் கூட இரநூத்தி இருபத்தி மூணு ரன்கள் டார்கெட் அப்படின்னாலும் Virat Kohli and Faf du Plessis இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல தொடக்கம் கிடைச்சதுன்னா ஈஸியாக அதை வின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதை நடக்க விடாமல் பண்ணது ஹர்ஷித் ராணா. ஹர்ஷித் ராணா ரொம்பவே சூப்பராக போட்டார். விராட் கோலி வந்து அட்டகாசமாக விளையாடிட்டு இருக்கும்போது மூணாவது ஓவருடைய முதல் பந்திலேயே ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஃபுல் டாஸ் பாலை போட்டு விராட் கோலியோட விக்கெட்டை வந்து வீழ்த்தி கொடுத்தாரு ஹர்ஷித் ராணா. ஸோ ஒட்டுமொத்தமாகவே ஹர்ஷித் ராணா நல்லா பண்ணாருன்னு சொல்லலாம். நேற்று அந்த விராட் கோலியோட விக்கெட் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உண்டாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஹர்ஷித் ராணா போட்ட அந்த ஸ்லோயர் பால் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டாஸாக வந்து மீட் பண்ணார் விராட் கோலி. அதனால நோ கேட்ச் ஆனாலும் நோ பால் கேட்டு அவர் வந்து டிஆர்எஸ் அப்பீல் பண்ணார். பட் தேர்ட் அம்பர்ஸ் வந்து விராட் கோலி வந்து கிரீஸை விட்டு ஒரு ரெண்டு அடி முன்னாடி இருக்காரு. ஸோ அதுவும் இல்லாமல் பால் வந்து டிப் ஆகிறதுனால கண்டிப்பாக வெயிஸ்ட் ஹைட்டுக்கு கீழே தான் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து not out கொடுக்க முடியாது, பால் கரெக்ட் தான். ஸோ விராட் கோலி அவுட் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் அம்பர்ஸ் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதனால விராட் கோலி ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். அவர் போகும்போது பார்த்தோன்னா ரொம்பவே அனிமேட்டடாக இருந்தார். அம்பையர்ஸ் கிட்ட கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். போகும்போது அங்கே இருந்த டஸ்ட்பின்லாம் கூட தட்டி விட்டு போனார். பட் இருந்தாலும் ரூலில் என்ன இருக்கோ அதுதான் நடந்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபாப் டூப்ளஸையும் பெருசாக நிலச்சி நிற்கல, ஏழு ரன்களே ஆட்டம் இழந்தாலும் கூட. அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து அவங்களுக்கு அமைஞ்சது. Will Jacks and Rajat Patidar. Will Jacks முதல் சில போட்டிகளை வந்து வாய்ப்பு கிடைக்கல. கடந்த இரண்டு போட்டிகளில் சான்ஸ் கிடைச்சாலும் பெரிய ஸ்கோர் ஆட முடியல. ஆனால் நேற்று வந்து அட்டகாசமாக விளையாடினாரு. நாலு ஃபோர் அஞ்சு சிக்ஸரோட முப்பத்தி ரெண்டு பந்துகளை ஐம்பத்தி ஐந்து ரன்களை வந்து எடுத்து கொடுத்தாரு. பட் தேவையில்லாத சமயத்தில் விக்கெட்டை இழந்தாரு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரஜத் பட்டிதார். ரஜத் பட்டிதார் ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பிளேயருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் என்னன்னா கன்சிஸ்டண்டாக வந்து ஆடி கொடுக்க மாட்டாரு. ஏற்கனவே ஒரு அட்டகாசமான அரை சதம் இதே சீசனில் வந்து அடிச்சாரு. இப்போ நேற்று இருபத்தொரு பந்துகளில் வந்து அரை சதம் அடிச்சாரு. ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தஞ்சு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட்ல இருந்ததுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் சொல்லி அட்டகாசமாக வந்து எலிவேட் பண்ணி கொண்டு போனாங்க will Jacks and Rajat Patidar. So இப்படியே போனால் ஈஸியாக ஆர்சிபி வின் பண்ணிரும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல பிரேக் த்ரூ கொடுத்தது வந்து ஆண்ட்ரே ரசல். ஒரே ஓவரில் ரெண்டு பேரோட விக்கெட்டையும் will Jacks and Rajat Patidar ரெண்டு பேரோட விக்கெட்டையும் சொல்லி வச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாரு. பேட்டிங்ல பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலாலும் அட்டகாசமான பந்து வச்சு, அதுவும் கடைசி கட்டத்தில் பத்தொன்பதாவது ஓவரோட கடைசி பால்ல டிகோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு ஆண்ட்ரே ரசல்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு விக்கெட் போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஓவரில் சுனில் நரேன் நானும் வரேன் கேமுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அட்டகாசமான ஒரு பந்து வீச்சை வந்து பதிவு செஞ்சார். நேற்று நாலு ஓவரில் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு ரன்கள் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஒரு கட்டத்தில் நூற்றி முப்பத்தி ஏழுக்கு ரெண்டுன்னு இருந்த ஆர்சிபி அணி நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு ஆறுன்னு மாறினாங்க. அதுக்கு காரணம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சுனில் நரேன் வந்து ஒரே ஓவரில் கேமரான் கிரீன் அண்ட் லோம்ரார் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தது தான். ஸோ இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி அணி கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலைக்கு போனாங்க. பட் இருந்தாலும் டிகே இருக்கிற வரைக்கும் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தது. பட் அதுக்கு முன்னாடி லோம்ராரோட விக்கெட்டில் வந்து சுனில் நரேன் வந்து போட்டது அது நோபாலா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை உண்டாச்சு. பட் ஆனால் அது நோபால் கிடையாது. ஏன்னா அவரோட கால் வந்து பாப்பிங் கிரீஸில் வந்து கொஞ்சம் ரைஸில் இருந்தது. ஆனாலும் பாப்பிங் கிரீஸ் உள்ளே இருந்தனால அதுவும் ரைட் பால் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று ரெண்டு விக்கெட் எடுத்த சுனில் நரேன் பார்த்தோன்னா கேகேஆர் அணிக்காக நூற்றி எழுபத்தி ரெண்டு விக்கெட்டுகளை வந்து இது வரைக்கும் வீழ்த்திருக்காரு. ஸோ ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே ஒரு டீமுக்காக ஒரு பந்து வீச்சாளர் வீழ்த்தின ஹையஸ்ட் விக்கெட் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு லெஜெண்டரி பவுலர் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காரு. தினேஷ் கார்த்திக் கொஞ்சம் வந்து கடைசி கட்டத்தில் கொஞ்சம் அதிரடி காட்ட ட்ரை பண்ணாரு. பட் ஆனால் அவரோட ஆட்டம் இழந்தாலும் கரண் சர்மா வந்து கடைசி ஓவரில் மிச்ச ஸ்டார்க்கோட ஓவரில் இருபது ரன் வேணும் அப்படிங்கும்போது அட்டகாசமான மூணு சிக்ஸர் அடிச்சாரு. யாருமே எதிர்பார்க்காத சமயத்தில், அதுவும் மிச்ச ஸ்டார்க் மாதிரி ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பவுலரோட பந்தில் போய் அது பார்த்தோம் அப்படின்னா மூணு சிக்ஸர் வந்து அடிச்சாரு. வேற லெவலில் இருந்தது. பட் ஆனாலும் ஆர்சிபிக்கான அந்த வின் வாய்ப்பை வந்து தடுத்ததுன்னா மிச்சல் ஸ்டார்க் வந்து அந்த கரண் சர்மாவோட கேட்ச் வந்து எடுத்தது தான். ஸோ காட்டன் பவுல் வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு கேட்ச் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ அதன் காரணமாக ஆர்சிபி வந்து இரநூத்தி இருபத்தி ஒரு ரன்கள் மட்டும் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. ஸோ பார்த்தோன்னா ரெண்டு players Will Jacks and Rajat Patidar ரெண்டு பேரும் ஆஃப் செஞ்சுரி அடிச்சாங்க. பட் மற்ற பேட்ஸ்மேன்ஸ்க்கு வந்து ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ரன்ஸ் கூட வேற யாரும் வந்து ஸ்கோர் பண்ணல. அதனால பார்த்தோம் அப்படின்னா இருபது ஓவரில் இரநூத்தி இருபத்தி ஒரு ரன்கள் மட்டுமே சேர்த்து ஆல் அவுட் ஆனாங்க. அதன் மூலமாக ஒரு ரன் வித்தியாசத்தில் வந்து தோல்வியை தழுவியிருக்காங்க ஆர்சிபி. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே ஆல் அவுட் ஆன டீம் வந்து சேர்த்த அதிகபட்ச ஸ்கோர் வந்து நேற்று தான். ஸோ இரநூத்தி இருபத்தி ஒரு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க R C B. So all out ஆன டீம் அடிச்ச அதிக ரன்கள் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை வந்து படைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு சூப்பரான ஒரு போட்டி வந்து அன்று இரவு பார்த்தோம் அப்படின்னா முல்லான்பூர் மொஹாலியில் வந்து பிபிகேஎஸ் மற்றும் ஜிடி இரண்டு அணிகள் மோதினாங்க. இதில் டாஸ் வின் பண்ண பஞ்சாப் கிங்ஸோட அணி கேப்டன் சாம் கரன் வந்து பேட்டிங் பண்ணாரு. ஸோ அவங்க வந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்களை மட்டுமே அவங்களால சேர்க்க முடிஞ்சது. குறிப்பாக சொல்லணும்னா குஜராத் அணிக்காக நம்ம தமிழக வீரர் ரவி ஸ்ரீனிவாசன் சாய் கிஷோர் நேற்று அட்டகாசமாக பந்து வீசினாரு. நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தி கொடுத்தாரு. அதே மாதிரி நூர் அகமது நேற்று ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஒட்டுமொத்தமாக ஜிடியோட ஸ்பின்னர்ஸ் வந்து நேற்று ரொம்பவே அட்டகாசமாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ நூற்றி நாற்பத்தி மூணு இலக்கை வந்து குஜராத் வந்து ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்க போது ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க பஞ்சாப் கிங்ஸ். கட்ட கிட்டத்தட்ட பார்த்தோன்னா பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் தான் கொஞ்சம் தட்டு தடுமாறி கடைசியில் ராகுல் தெவாட்டியா வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு ஜிடிக்கு. ஸோ இதன் மூலமாக இந்த ஐபிஎல்ல நாலாவது வெற்றியை பதிவு பண்ணியிருக்கிற ஜிடி பார்த்தோம் அப்படின்னா புள்ளி பட்டியலில் இப்போ வந்து ஆறாவது இடத்துக்கு வந்து முன்னேறிருக்காங்க. ஸோ புள்ளி புள்ளிப்பட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் வந்து ஏழு போட்டிகளில் ஆறு வெற்றியோட முதல் இடத்துலையும், கொல்கத்தா வந்து ஐந்து போட்டிகளோட வெற்றிகள் பெற்று இரண்டாவது இடத்துலையும் இருக்காங்க. Sunrisers and Chennai Super Kings, Lucknow Super Giants, Gujarat Titans இந்த நாலு டீமும் நான்கு வெற்றிகளோட அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு முக்கியமான ஒரு போட்டி. முதல் இடத்துல இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது இடத்துல இருக்க மும்பை இந்தியன்ஸ் அணியை வந்து எதிர்த்து விளையாட இருக்காங்க. இந்த போட்டி ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய சவாய் மான்சிங் ஸ்டேடியத்தில் வந்து இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்க இருக்கு. இந்த சீசனில் இந்த இரண்டு அணிகளும் ஏற்கனவே ஒரு போட்டியில் விளையாடி இருக்காங்க. அந்த போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஆர் வந்து ஒரு டாமினன்ட் வெற்றியை பெற்றாங்க அப்படின்னு சொல்லலாம் மும்பைக்கு எதிராக. அதுவும் ஆர்ஆரோட பந்து வீச்சு ரொம்பவே அட்டகாசமாக இருந்த அந்த போட்டியில் வெறும் நூற்றி இருபத்தைந்து ரன்கள் மட்டுமே மும்பையால் அடிக்க முடிஞ்சது. சாகல் வந்து ஒரு மூணு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு, போல்ட் ஒரு மூணு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து ஹாட்ரிக் தோல்வியிலிருந்து மீண்டு வந்து ஒரு ரெண்டு வெற்றி பெற்றாங்க, அடுத்து ரெண்டு தோல்வி. ஸோ இப்போ மறுபடியும் வெற்றி பாதைக்கு திரும்புகிற ஒரு முனைப்புல இருக்காங்க அப்படி சொல்லலாம். ஸோ இன்னைக்கு போட்டியில் இந்த இரண்டு அணிகள் எப்படி பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக ஐபிஎல் ஹிஸ்டரியில் இந்த ரெண்டு டீமும் பார்த்தோம் அப்படின்னா ஹெட் டு ஹெட்ல நேருக்கு நேராக இது வரைக்கும் இருபத்தி ஒன்பது முறை மோதிருக்காங்க. இதில் பதினைந்து முறை மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கு, பதிமூணு முறை ராஜஸ்தான் ராயல்ஸ் வெற்றி பெற்றிருக்கு. ஒரு போட்டி வந்து முடிவு இல்லாமல் போயிருக்கு. பட் இந்த சீசனில் ராஜஸ்தான் இது வரைக்கும் ஒரே ஒரு தோல்வி தான் பெற்றிருக்காங்க, புள்ளி போட்டியில் முதலிடத்துல இருக்காங்க. ஸோ அந்த டீம் பேட்டிங் பவுலிங் எல்லாமே நல்லா இருக்கு. பட் மும்பை இந்தியன்ஸ் பார்த்தோன்னா பந்து வீச்சில் பும்ராவை தவிர வேற யாரும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. பட் பேட்டிங்கில் எல்லாரும் ஓரளவுக்கு ரன் ஸ்கோர் பண்ணுறாங்க, இரநூறு ப்ளஸ் ஈஸியாக அடிக்கிறாங்க சொல்லலாம். ஸோ எப்படி வரப்போகுது இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்கிறாங்க எல்லா விஷயத்தையும் நாளைக்கு இதே நேரம் விரிவாக பேசலாம்.